Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான Andhra style gongura துவையல் செய்யலாம் வாங்க. அதாவது புளிச்சக்கீரை துவையல். ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா கொஞ்சம் நிறையா சேர்த்தா தான் புளிச்சக்கீரைக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா புளிப்பாக இருக்கும். அதை நல்லா கருகு விடாமல் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். கீரையை நல்லா தண்ணியில் ஒரு 3-4 தடவை நல்லா அலசிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய், தண்ணி சேர்க்கக்கூடாது, எண்ணெய் தான் கொஞ்சம் கூட சேர்க்கணும். அப்போ தான் அந்த கீரை வந்து நல்லாயிருக்கும். எண்ணெயிலே நல்லா வேகணும். கீரை வதங்க வதங்க நல்லா கொஞ்சமாக சுண்டி வந்துடும். கொஞ்சம் மூடி போட்டு அப்பப்போ கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்துடும். வெந்த பிறகு நல்லா மத்து இருந்தால் மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். இல்லைன்னா ஆறின பிறகு மிக்சியில் சும்மா ஒரு ஓட்டு ஓட்டினா போதும். ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. அதுக்கு தேவை கொஞ்சம் ஒரு ஓட்டு ஓட்டி உப்பு கலந்து சேர்த்து ஓட்டி வச்சுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா வச்சு இப்போ வறுத்து அரைச்ச பொடியை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது வந்து கெட்டு போகாது. வெளியே வச்சு ஒரு வாரத்துக்கு கூட வெளியே வச்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சில பேர் தொட்டுக்க இட்லி தோசைக்கெலாம் தொட்டுக்கிறாங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். அது எனக்கு பிடிக்காது. இப்போ கடலைப்பருப்பு, கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, பூண்டு ஒரு 7-8 பல் பூண்டு தட்டி இதில் போட்டுக்கலாம். தோலோடு தட்டி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து போட்டோன்னா சூப்பரான Andhra style gongura துவையல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா சட்டியில் நல்லா ஒட்டாமல் வரும், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜெல்லாம் வச்சுக்கலாம், நல்லா மாதக்கணக்கில் வச்சுக்கலாம். பாய்.